பிப்ரவரி 10, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் புதிய மாற்றங்களை தரக்கூடிய நாள். உங்கள் செயல்பாடுகள் உங்களை வெற்றிக்கு அழைக்கும். ஆனால் எதிலும் கவனமாக செயல்படுவது அவசியம். திடீர் செலவுகள் வரலாம், ஆனால் வருமானம் கூடும் என்பதால் பொருளாதாரம் நிலையாக இருக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்கள் இன்று சிறப்பான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் அதை புத்திசாலித்தனமாக சமாளிக்க வேண்டும். தெளிவான திட்டமிடலுடன் செயல்பட்டால் சிறந்த முடிவுகளை பெறலாம். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு நல்ல நேரம், ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு திட்டங்களை வலுப்படுத்துவது எதிர்கால நிதி நிலையை உறுதியாக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில சிறிய பிரச்சினைகள் இருக்கலாம், ஆனால் பொறுமையாக நடந்தால் சமாளிக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் பேசினால் தீரும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திட்டங்களை அவர்களிடம் பகிரலாம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை கழிக்க வேண்டிய நாள். உறவினர்களின் அறிவுரையை கேட்டு செயல்பட்டால் நன்மை கிடைக்கும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்கக்குறைவை தவிர்க்க தேவையான ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பரிகாரம்: சந்திர பகவானை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். சூரிய பகவானை வழிபடுங்கள், நிதிநிலை மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும்.